மானேனி நின்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவேன் என்றாலும் நானாமே. போன திசை பகரா இன்னமும் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார்கள் பாடி வந்தோர்க்குன் வாய்திரவாய் ஊனே உருகாய் உனக்கே உருமெமக்கும் ஏனோர்க்கு தங்கோனை பாடேலோரெம்பாவாய். ஏனோர்க்கு தங்கோனை பாடேலோரெம்பாவாய்.
மான் போன்றவளே, உங்களையெல்லாம் நானே வந்து எழுப்புவேன் என்று நேற்று கூறிவிட்டு கொஞ்சம் கூட வெட்கமில்லாமல் உறங்குகின்றாயே. சொல் போன திசை சொல்ல ஒண்ணாமல் இருக்கும் உனக்கு இன்னும் பொழுது புரளவில்லையா? வானும் நிலவும் இன்ன பிறவும் அறிவதற்கு அரியவனை தாமே வந்து எம்மை கருணை கொண்டு தடுத்தாட்கொண்டு அருளுடன் வானுயர்ந்த வீரக் கமலங்களை பாடி வந்துள்ள எமக்கு உன் வாய் திறந்து பதில் கூறுவாய். ஊனு முருகாமல் இருப்பது உனக்கே பொருந்தும். எமக்கும் மற்றையவருக்கும் தலைவனைப் பாடுவாய் பாவையே.
மானேனி நின்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவேன் என்றாலும் நானாமே. போன திசை பகரா இன்னமும் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார்கள் பாடி வந்தோர்க்குன் வாய்திரவாய் ஊனே உருகாய் உனக்கே உருமெமக்கும் ஏனோர்க்கு தங்கோனை பாடேலோரெம்பாவாய். ஏனோர்க்கு தங்கோனை பாடேலோரெம்பாவாய்.
மான் போன்றவளே, உங்களையெல்லாம் நானே வந்து எழுப்புவேன் என்று நேற்று கூறிவிட்டு கொஞ்சம் கூட வெட்கமில்லாமல் உறங்குகின்றாயே. சொல் போன திசை சொல்ல ஒண்ணாமல் இருக்கும் உனக்கு இன்னும் பொழுது புரளவில்லையா?
வானும் நிலவும் இன்ன பிறவும் அறிவதற்கு அரியவனை தாமே வந்து எம்மை கருணை கொண்டு தடுத்தாட்கொண்டு அருளுடன் வானுயர்ந்த வீரக் கமலங்களை பாடி வந்துள்ள எமக்கு உன் வாய் திறந்து பதில் கூறுவாய். ஊனு முருகாமல் இருப்பது உனக்கே பொருந்தும். எமக்கும் மற்றையவருக்கும் தலைவனைப் பாடுவாய் பாவையே.
மாணிக்கவாசகர் இயற்பெயர் திருவாதவூரடிகள். அடைமொழிகள் அருள்வாசகர், மாணிக்கவாசகர், திருவாதவூரடிகள், மணிமொழியார், தென்னவன் பிரமராயன். படைப்புகள் திருவாசகம், திருக்கோவையார். சைவ சமய குரவர்கள் நால்வரில் ஒருவர். ஞான நெறியை பின்பற்றிய இவர் 32 ஆண்டுகளே வாழ்ந்து ஆனி மகத்தில் சிதம்பரத்தில் முக்தியடைந்தார். திருவெம்பாவை எட்டாம் திருமுறையாக விளங்கும் திருவாசகத்திலே ஒரு சிறு பகுதிதான் திருவெம்பாவை. திருப்பள்ளி எழுச்சியும் திருவாசகத்தில் அடங்கியதுதான். ஒரு சக்தி மற்றொரு சக்தியை எழுப்புவதே திருவெம்பாவையின் தத்துவ கருத்து. மார்கழி மாதத்திலே விடியற்காலத்தில் இளம் மங்கையர்கள் ஒருவரை ஒருவர் நீராடுவதற்காக குளத்துக்கு அழைத்துச் செல்வதாக பாடப்பட்டிருக்கிறது திருவெம்பாவை. இரவு அஞ்ஞானம் என்னும் மாயையில் தூங்கிய ஆன்மாவை தட்டி எழுப்புவதே திருப்பள்ளி எழுச்சி. நாளுக்கு ஒரு பாடலாக இறைவனின் பெருமை கூறும் திருவெம்பாவையின் 20 பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சியின் 10 பாடல்களும் மார்கழி மாதம் முதல் நாளில் தொடங்கி 30 நாளும் பாடப்படும்.